வணக்கம். மயிலுவும் நம்ம சுகன்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே வந்துட்டு ராஜி இருக்காங்க, அரசி இருக்காங்க. அப்போ வந்துட்டு என்னத்துக்கு இப்படி பேசுன நீ, இதை சொல்லிவிட்டு இருந்திருக்கலாம்ல அவங்க அப்பா அம்மா மீனா அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பொய்யா சொன்னேன், உண்மையை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அரசி சொல்கிறாங்க, நீ போட்டு கொடுத்துட்டீங்க நீங்கள் அப்படின்னு. இல்லை இல்லை அவள் ரொம்ப திட்டிவிட்டா என்னைய அப்படின்னாக்கா, ஆமாம்மா வே தேவையில்லாமலாம் திட்ட மாட்டாங்க எங்கள் அண்ணி அப்படின்னு சொல்கிறது. நான் என்ன பண்ணேன், நான் உண்மையை தான் சொன்னேன் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்ல, மயில் இருந்தாலும் இங்கே கொஞ்சம் கற்று காட்டு அடக்கி வாசிருக்கலாம் அப்படின்னு பேசும்போதே ராஜி வந்துடுறா. ராஜி வந்தோடனே ஐயோ இவர் இருந்தாலும் நம்ம வம்புழுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் சுகன்யா அவன் நல்ல ஜோடிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டான். புழக்கடை பக்கம் போய் கீரா எல்லாம் போயிட்டாங்க. உடனே ராஜி வந்து பேசுது. ஏன்னா ராஜிட்ட வந்துட்டு அவன் பேசியிருக்கிறான் நம்ம அண்ணக்காரன், அதனால் வந்து பேசுது. பார்த்து பேசுகிறாங்க. பேசுகிறோன்னா என்னென்ன வழியில் எங்கள் அண்ணனை பார்த்தேன், பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் இந்த பொண்ணு கேட்குது, எப்படி உங்கள் உங்கள் வீடு கூப்பிட்டாங்களே ஏன் நீங்கள் போகலை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் அம்மா மாதிரி கிடையாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தெரியும், இப்போ நீங்கள் வந்துட்டு ஒருத்தர் பிடிச்சிக்கவே இல்லை, அப்படி தான் கல்யாணம் முடிச்சிங்க, எப்படி அப்புறம் திருப்பி இன்னமும் லவ் பண்ணியே கல்யாணம் முடிச்ச மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவன் மன்னிப்பு கேட்டான் அப்படின்னு சொல்கிறத சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிது. அப்புறம் தேவையில்லை வேண்டாம்னு நம்ம சொல்ல வேண்டாம், அவனே வந்து அவன் தான் சப் பண்ணான், அவனே மன்னிப்பு கேட்டு அரசிக்கிட்ட அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அதே மாதிரி இந்த பொண்ணு வெளியே நிற்கும் போது அவன் வந்து ம மன்னிப்பு கேட்கலான்னு வரான். மன்னிப்பு சாரி இப்போ கூப்பிட்றான். இந்த பொண்ணு ஹெட்ஃபோன் போட்டு இருக்குது, நைட் ஆயிடுச்சு, யாருமே இல்லை. அரசி அரசின்னு கூப்பிட்றான். அப்போதைக்கு கதிர் வந்துடுறான். கதிர் வந்தோன்னே வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டு, ஏய் அடிச்சு போடுவேன், கொன்று விடுவேன், வெட்டி போடுவேன், புதைச்சி போடுவேன் அப்படின்னு சொல்கிறான். நியாயமாக வர்ற அண்ணனுக்கு வர்ற கோபந்தான் அப்படின்னாலும் கதிர் வந்துட்டு சண்டைனா சிரிப்பிக்கு நிற்பான் அப்படிங்கிற மாதிரியே தான் அவனை பற்றி காமிக்கிறாங்க. ஒரு என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படின்னு கேள்வியெல்லாம் கிடையாது, நேராக வெட்டிடுவேன் புதைச்சிருவேன் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறத பார்க்குறோம் நாங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் வராரு, பாண்டியன். பாண்டியன் வந்து இடத்த வித்துடலாங்கிறாரு. என்னத்த இடத்த வேலையில் வைக்கிறீங்க அப்படின்னாங்க. எதுக்குன்னு கேட்டால், இல்லை அந்த அந்த லோனை வந்து நம்ம கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் லோனை கட்டுறதுக்கு இன்னொரு லோன் வாங்கிக்கலாம், இன்னொரு லோன் வாங்கி லோனு கட்டுவீடா அப்படிங்கிறார் அவர். ஏன் ஒரு சிம்பிள் திங், அந்த பொண்ணு லோனை வந்துக்கிட்டு நாங்கள் வந்து மாதம் மாதம் டியூவை வந்து கட்டிடுறோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே, அவ்வளோதானே, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான். இல்லை இல்லை வயலை விற்றே கட்டுறேன் அப்படிங்கிறாரு. இந்த இந்த லோன் அடைக்கிறதுக்காக வயலை விற்று கட்டுறவன்லாம் வந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய கொடுமை அப்படிங்கிறது தான் விஷயம். அது இவங்களுக்கு வந்து ரெகுலர் இன்கம் வந்து ரெக்கரிங் வந்துகிட்டே இருக்குது நமக்கு. அந்த டைமில் போய்ட்டு இப்படி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வீம்புக்கு பண்ணுறதுங்கிறதுலாம் ஒரு பெரிய கொடுமையான சமாச்சாரம். இல்லைனாக்கும் ஒரு சீட்டு போட்டு மொத்தமாக பணம் வர்றப்போ வந்துட்டு அந்த பிள்ளைக்கு இந்த உன் மனசு வச்சுக்கமா அப்படின்னு கொடுக்கறது நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ அவர் சொல்கிறார் வந்துக்கிட்டு விற்றுருவோம் இடத்த விற்று வயலை விற்று பாதி காசை வந்துக்கிட்டு இவனுக்கு செந்திலுக்கு கொடுத்து கடனை கட்டிட்டு பாதி காசை வந்துக்கிட்டு கதிருக்கு கொடுத்து இது பண்ணலாம் அப்படிங்கிறப்போ ஒரு அப்பாவை என்ன சொல்லணும்னாக்கா, இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்துருவோம், வேறு எது வரும்போது இவங்களுக்கும் அவங்களுக்கும் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துருவோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆக்சுவலாக என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மாவும் ஆமாம் ஆமான்னு தலையாட்டுறது ரொம்ப கொடுமையான சமாச்சாரம். மயிலுக்கு இது கேட்குறதுக்கு நியாயம் இருக்கோ இல்லையோ, நம்ம கேட்குறதுக்கு நியாயம் இருக்குது அப்படிங்கிறது தான்.
அதனால் வந்துக்கிட்டு அது வந்து இது வருத்தப்படுவான், யாராவது வேதனைப்படுவாங்க அப்படிங்கிற சமாச்சாரமே. ஸோ வழக்கமாகவே பார்லிமெண்ட் போட தான் கூப்பிடுவீங்க, எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு இப்படி இடத்த வைக்கலாம்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிவிட்டு யாருக்கும் தெரிய வேண்டாம், தெரிஞ்சால் கதிர் கொதிப்பான், அந்த பக்கம் மீனா குதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதெல்லாம் நியாயமே இல்லை சாமி அப்படின்னு தான் தோணுது. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. பாண்டியன் மேலே தப்புன்னு நம்ம சொன்னாலும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நைட்டு மயில் வந்துக்கிட்டு மாமனை கூப்பிட்டு சரவணனை கூப்பிட்டு இது நியாயமே இல்லை அக்கிரமம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து நம்ம வந்துக்கிட்டு மயில் பக்கம் நிற்க முடியலை அப்படிங்கிறது தான் விஷயம். சரவணன் தெளிவாக அதில் சொல்லும்போது அந்த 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 பிரச்சனையே நமக்கு முடிஞ்சு போயிடுது. இங்கே பாரு, இந்த வீட்டில் யார் யாருக்கு எப்பப்போ செய்யணும்னு எங்கள் அப்பாவுக்கு தெரியும், அதோடு நிறுத்திக்க, வாயை மூடிட்டு பாடு அப்படின்றான்.